அப்ப பயங்கரவாதத்திற்கு பச்சையாக துணை போகிற, மத மோதலை ஊக்குவிக்கக்கூடிய, அதே போன்று மத உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய அடிப்படைவாத பயங்கரவாதத்தை தூண்டக்கூடிய தமுமுக, எஸ்டிபிஐ போன்றவர்களுக்கு, விசிக போன்றவர்களுக்கு வெளிப்படையாக துணை போகிற இந்த காவல்துறை எங்களை போன்ற தேசபக்தர்களை முடக்க நினைக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பயங்கரவாதிகளின் அச்சுறுத்தலும் இருக்கிறது. நான் திரும்பவும் சொல்றேன், இந்த கொடைக்கானல்ல ஒவ்வொரு குடியரசு தினத்திற்கும் இது ஐந்தாவது ஆண்டு. பர்டிகுலரா நான் ஏன் இந்த நாளை தேர்ந்தெடுத்து வரேன்னா, இதே குடியரசு தின விழா கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் கொடைக்கானலில் இன்றைக்கு எப்படி நாங்கள் கலந்து கொண்டோமோ அதே மாதிரி அந்த நகராட்சியில் நடந்த விழாவில் கலந்துகிட்டு நாங்கள் வந்து எங்க கட்சி நிர்வாகிகளோடு குடியரசு தினத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த மகிழ்ச்சியான அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி நாம் விளக்குவோம்னு பேசிய நேரத்தில் இதே பயங்கரவாத அமைப்பான எஸ்டிபிஐ, அதே போன்று பிரிவினைவாத சக்தியான தமுமுக, விசிக இவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து மிக கடுமையான தாக்குதலை தொடுத்தார்கள். அதுல எனக்கு காயம், என்னோடு இருந்த காவல்துறையினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் ரெண்டு பேருக்கு மண்டை உடைஞ்சு பதினாறு தையல், என்னோடு இருந்த கட்சி நிர்வாகிகள் அன்றைக்கு ரத்தம் சிந்தினார்கள். மிக கடுமையான தாக்குதலில் என்னுடைய உயிரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும், இப்படி ஒரு இஸ்லாமியன் இந்த பாரத தேசத்திற்கு தேவை என்பதற்காக என் தொப்புள் குடியவர்களான இந்து சொந்தங்கள் அவருடைய உயிரை பற்றி கவலைப்படாமல் என்னை காப்பாற்றியதன் விளைவு அன்றைக்கு இதே தமுமுகவும் எஸ்டிபியும் கொக்கரித்தார்கள், இனி இந்த கொடைக்கானலுக்கு வேலூர் இப்ராஹிம் வர முடியாது, பயங்கரவாதிகளுக்கு பாஜக என்றைக்கும் அஞ்சாது என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபிக்கும் விதமாக இது ஐந்தாவது ஆண்டு. ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தின விழாவை நான் பாரதத்தின் எந்த இடத்தில் பிரச்சாரத்தில் இருந்தாலும் இந்த நாளில் இங்கு வருகிறேன் என்றால் அதற்கு ஒரே காரணம், பயங்கரவாதத்தை நாங்கள் வேறறுக்கும் வரை எஸ்டிபிஐ, தமுமுக போன்றவர்கள் இஸ்லாமிய மக்களை திசை திருப்பி தவறான பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த நிகழ்வை முற்றிலுமாக மாற்றியமைக்கும் வரை எங்களுடைய இந்த பயணம் தொடரும். அதற்காகத்தான் இன்றைக்கு ஐந்தாவது ஆண்டு நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். எங்களை பொறுத்தவரை நல்லிணக்கம் முக்கியம். அதே நேரத்தில் இஸ்லாமிய வாக்கு வங்கி என்று பயங்கரவாதிகளை நீங்கள் ஆதரித்தால் அதை விட்டுக் கொடுக்க மாட்டோம். எங்கள் சமூகத்தில் தவறு செய்தால் அதை களை எடுப்பது எங்கள் கடமை. வேலூர் இப்ராஹிம் அதை நிச்சயமா செய்வார். நன்றி.